அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு பம்பர் லாட்டரியின் போலி டிக்கெட் விவகாரம். கிறிஸ்மஸ் மற்றும் நியூ இயர் பம்பர் லாட்டரியின் போலி கலர் டிக்கெட்டுகளை தயாரித்து விற்பனை செய்ததாக ஒரு லாட்டரி விற்பனையாளரை பற்றிய புகார் எழுந்துள்ளது. சம்பவம் எப்படி தெரிய வந்தது? பொதுமக்கள் சிலர் இந்த போலி டிக்கெட்டுகளை வாங்கியதும் அது மூலம் பரிசு தொகையை பெற முயன்றபோது அதிகாரிகள் அவை போலி டிக்கெட்டுகள் என்பதைக் கண்டறிந்தனர். இதனால் பரிசுத் தொகையை வாங்க முயன்றவர்கள் ஏமாற்றம் அடைந்தனர். குற்றம் சாட்டப்பட்ட நபர் லாட்டரி டிக்கெட்டுகளை கலர் பிரிண்டிங் மூலம் நகலெடுத்து விற்பனை செய்தார். இது அரசின் அதிகாரப்பூர்வ லாட்டரி டிக்கெட் அல்ல. புகாரின் அடிப்படையில் போலீசார் அவரை கைது செய்தனர். இதே சமயத்தில் லாட்டரி துறையின் அதிகாரிகளும் இதை பற்றி விசாரணை நடத்தி வருகின்றனர். கைது செய்யப்பட்டவர் அரசு ஐடிஐயில் ஆசிரியராக பணியாற்றியுள்ளார். அவரது சமூக அரசியல் பங்களிப்புகள் காரணமாக இந்த சம்பவம் பெரிய அதிர்வாக பார்க்கப்படுகிறது. சட்ட நடவடிக்கை. போலி டிக்கெட் தயாரிப்பும் விற்பனையும் லாட்டரி விதிகளை மீறும் செயல். இதனால் அவருக்கு கடுமையான தண்டனை விதிக்கப்பட வாய்ப்பு உள்ளது. இந்த சம்பவம் மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதுடன் போலி டிக்கெட் விற்பனை விவகாரங்களை தடுக்கும் முயற்சிகள் அதிகரிக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது. எனவே சகோதர சகோதரிகள் மற்றும் நண்பர்கள் பரிசு சீட்டுகளை வாங்கும் பொழுது மிகுந்த கவனத்துடன் வாங்க வேண்டும். நான் பரிசு சீட்டுகளை எவ்வாறு உண்மையானதா அல்லது போலியானதா என்பதை பார்த்து வாங்க வேண்டும் என்பதை அடுத்த வீடியோவில் தெளிவாக கூறுகிறேன். இந்த செய்தியை நீங்கள் படிக்க விரும்பினால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் இல் லிங்க் கொடுத்துள்ளேன். நன்றி, வணக்கம். மேலும் இது போன்ற நல்லதொரு செய்தியுடன் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் சிஎஸ்கே.